சத்யோதயம். எழுதியவர் ராம்சந்திரா. தெய்வீக குருநாதருக்கு அஞ்சலி. ஷாஜகான்பூரைச் சேர்ந்த எனது தெய்வீக குருநாதர் ஸ்ரீ ராம்சந்திரஜி மகராஜ் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முப்பதாம் நாள் இப்பூவுலகில் அவதார புருஷராகத் தோன்றினார். அவர் வந்தார், கண்டார், வென்றார். ஏங்கும் மனித இதயங்களை வென்றார். அவருடைய மெலிந்த உடலில் எல்லாம் வல்ல தெய்வீகம் பூரணமாக குடிகொண்டிருந்ததை உணர்ந்து கொள்ளும் ஆற்றலும் அதிர்ஷ்டமும் அருளப்பட்ட மனித இதயங்களை வென்றார். அவருடைய மேன்மையானதும் நிறைவடைந்ததுமான தனித்தன்மை, தன்னடக்கம், எளிமை, உன்னதமான தெய்வீகம் அனைத்தையும் அரவணைத்துக் கொள்ளும் அவரது உலகளாவிய அன்பு, இவை யாவும் அவரிடமிருந்து வெளிப்பட்டு உலகெல்லாம் பரவின. மனித சமுதாயத்திற்கு அதன் ஆரம்ப காலத்திலிருந்த ஆன்மீக நிலைக்கு திரும்புவதற்கான ஓர் உறுதிமொழியை அளித்தன. அவர் சத்தியோதயத்தை உலகிற்கு அறிவித்தார். சகஜ மார்க்கத்தின் பார்வையில் ராஜயோகத்தின் செயல்திறனை கற்பித்தார். சகஜ மார்க்கத்தின் பத்து நியமங்களை வாழ்ந்து காட்டி மனிதகுலத்தின் தன்மை மாற்றத்திற்கு எளிமையானதும் சுலபமானதுமான வழியை காட்டினார். அவர் சத்தியத்தின் குரலின் மூலம் பேசினார். வழிதவறிச் செல்லும் நம்மை கருணைமிக்க அருளுடனும் மாபெரும் தெய்வீக அன்புடனும் எல்லையற்ற அனந்தத்தை நோக்கிய ஒளிமயமான பாதையில் அழைத்துச் சென்றார். அவர் இயற்கையை சீர்படுத்துவதற்காக வந்த மாற்றத்தின் தெய்வீக பிரதிநிதி. தன்னுடைய நோக்கத்தை நிறைவேற்றிய பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் நாள் இந்த நிலையற்ற உலகை விட்டுச் சென்றார்.
மனித சமுதாயத்திற்கு வழிகாட்டுவதற்காக தனது தெய்வீக கருத்துகள், நீதிமொழிகள், பாடங்கள், மேலும் மிகவும் கவனமாக உருவாக்கப்பட்ட ராஜயோக முறைப்படியான சகஜமார்க்க ஆன்மீக பயிற்சி இவற்றை விட்டுச் சென்றார். மேலும் மக்களை தனது தெய்வீக இருப்பிடத்திற்கு திரும்ப அழைத்துக் கொள்வதற்காக அர்ப்பணிப்பும் பக்தியும் நிறைந்த பயிற்சியாளர்களை இவ்வுலகிற்கு அளித்துச் சென்றார். தன்னுடைய தெய்வீக சந்நிதானத்தை இந்த உலகிற்கு அருளிய அந்த தெய்வத்திடம் நாம் நிரந்தரமான நன்றி உணர்வு கொள்வோமாக. தவறும் மனித இனம் தன் ஆதிமூல இருப்பிடத்திற்கு திரும்பிச் செல்ல அவருடைய பரிசுத்தமான அன்பு வழிகாட்டுமாக. அவர் நம் இதயங்களில் என்றென்றும் நிரந்தரமாய் வாழ்வாராக. என் குருநாதர் ஷாஜகான்பூரைச் சேர்ந்த ஸ்ரீ ராம்சந்திரஜி அவர்களின் மங்களகரமான தெய்வீக நாமம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிரந்தரமாக என்றென்றும் எதிரொலிக்குமாக. நாம் அவரது புனிதமான பாதகமலங்களை பெருமதிப்புடனும் பேரன்புடனும் நிலையான நினைவுடனும் போற்றி வணங்குகிறோம். பா. ராஜகோபாலாச்சாரி.